தஞ்சாவூரில் சேக்ரட் ஸ்கூலில் நான் படித்தேன். அங்கே எங்கள் பிடி மேம் வந்து ஹைட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு பேஸ்கெட் பாலில் போட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு பேஸ்கெட் பால் எப்படி விளாட்ணுன்னு தெரியாது. அதுக்கு போக போக தான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அங்கே வந்து ஜோசப் ஸ்கூல் கோச் வந்து என்னை எஸ்ஜேடி வர சொன்னாங்க. அங்கே டீம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் நிறைய இம்ப்ரூவ் பண்ணேன். எஸ்ஜேடியில் நிறையா சப்போர்ட் பண்ணாங்க. ஃபெசிலிட்டிஸ், ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் தஞ்சாவூரில் இருந்தப்போ கிரவுண்டுக்கு வந்து வரத்துக்கு ரொம்ப டைம் ஆகிறதுனால எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோவா கூட்டிகிட்டு போகிறப்ப கஷ்டமாக இருக்கும். அம்மா அப்பா வந்து அப்ராடில் இருக்கிறதுனால அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் அது விடுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ எஸ்ஜேடி வந்தோடனே அது ஈஸியாக எல்லாமே கிடைக்கிது இங்கேயே. இங்கே வந்ததுக்கப்புறம் புதுசாக எல்லாமே கற்றுக்கிட்டேன். எப்படி வெளில வந்தோடனே தனியாக இருக்கணும் எல்லாமே கற்றுக்கிட்டோம்.